அதாவது சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணிலாம் சாப்பிட்டா கடினமாக உடல் உழைக்கணும், கடினமாக உழைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ண, சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. இந்த மாதிரி பழகிடுறாங்க. கடினமாக உழைக்கிறக்காக தான் நீ சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்ற. முரட்டுத்தனமாக உழைக்கிறக்காக தான் இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா, பிரியாணிலாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான உடல் வலிமை ஏற்படும். நாம் ஏன் இதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா, இந்த அரிசி சோறு மக்கள் ஏன் இதை சாப்பிட்றாங்க? அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்காக தான் சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டுவிட்டு நீ தூங்கிட்டு இருக்கிற. இப்போ எந்த வேலையுமே இல்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த கடினமான வேலைகள் எதுவுமே இல்லைப்பா. அப்போ ஏன் அந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற, பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற? சாப்பிட்டா உழைக்கணும், இல்லைன்னா அதுவே உனக்கு நோயாக மாறிவிடும். அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்காக தான் நம்ம கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறதுக்காக தான் நீ சோறெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க. அப்புறம் ஏன் சோறு சாப்பிட்டோன்னா படுத்து தூங்கிட்டு இருக்கிற, உட்காந்தே இருக்கிற, உனக்கு உட்காந்தே இருக்கிற, கஷ்டமான வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டேன்ற. ஆனால் வயிறு நிறைய சோறு சாப்பிட்ற, அளவுக்கு அதிகமான வலிமையை வச்சுக்கிட்டு வலிமையை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு அப்புறம் கஷ்டமான வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டேன்ற. அப்போ நீ சும்மா தானே இருக்கிற. அப்போ அதற்கேற்ற மாதிரி உணவை மாற்றிக்கோ. சும்மாவே இருக்கிற அப்படின்னா, அல்லது எளிமையான மென்மையான வேலைகளை தான் நீ செய்கிற அப்படின்னா, அப்போ உணவை மாற்றிடு. எளிமையான வலிமை தருகிற காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை, பயிர்கள், பருப்புகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை உப்பு சேர்க்காம சாப்பிடு. இதை சாப்பிட்டால், ஒரு பழத்தை சாப்பிட்டா உனக்கு வலிமை கிடைக்கும். ஆனால் எளிமையாக இருக்கும், எளிமையான வலிமை. ஏன்னா நீ எளிமையான வேலையை தானே செய்ய போகிற. நீ என்ன வேலை செய்கிறியோ அதுக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடு. உனக்கு தெரியும், நீ கண்டிப்பாக நான் என்னெல்லாம் ஒரு மூட்டைலாம் தூக்க முடியாதுப்பா, என்னால் ஒரு தண்ணிகன் கூட தூக்க முடியாது, நான் மென்மையான வேலைகளை தான் நான் செய்வேன், நடப்பேன், ஆனால் வேலை செய்வேன், மென்மையான வேலையை தான் செய்வேன் அப்படின்னா நீ எதுக்கு சோறு சாப்பிட்ற? நீ எதுக்கு பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்ற? ஏன்னா பிரியாணி எதுக்குப்பா சாப்பிட்ற? அதெல்லாம் முரட்டுத்தனமாக வேலை செய்கிறவங்களுக்கு தான் தேவை. நீ எதுக்கு இப்போது ஒரு ஃப்ளைட்டு பறக்குது அப்படின்னா அதுக்கு பெட்ரோல், விமானத்தில் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலை போடணும். நீ சாதா பெட்ரோலை அந்த விமானத்தில் போட்டால் அது ஓடாது. அப்படி தான். அதுபோல் நீ ஒரு பைக்குக்கு வந்து விமானத்தோட பெட்ரோலை எதுக்கு போடுற? அதனால் தேவையில்லாமல் எதுக்கு வந்து நீ வந்து உணவுகளை இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்டேன்னா நீ முரட்டுத்தனமாக உழைக்கணும். வயலில் வேலை பார்க்க போகிறேன்ப்பா, நான் வந்து மூட்டை தூக்க போகிறேன், அப்போ நீ சோறு சாப்பிடு, சோறு சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு. நான் மூட்டை தூக்க போகிறேன், நான் வந்து ஒரு வீடு கட்ட போகிறேன், கல் மண்ணெல்லாம் சுமக்கணும், நான் குழி தோண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லு, நீ சோறு சாப்பிடு. நான் பயங்கரமாக லாரி ஓட்ட போகிறேன், பிரியாணி, அப்போ நீ பிரியாணி சாப்பிடு, மாமிசம் சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு. நீ சாப்பிட்டுட்டு நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், சாப்பிட்டு உட்காந்து ஈஸி சேரில் படுத்து டிவி பார்க்க போகிறேன் அப்படின்னா, அல்லது உட்காந்துட்டே இருக்க போகிறேன், நான் எந்த வேலைக்கும் போகல, எனக்கு பென்ஷன் வருது அப்படின்னா நீ எதுக்கு சோறு சாப்பிட்ற? நீ எதுக்கு பிரியாணி சாப்பிட்ற? தேவையில்லாமல் ஏன்பா செய்கிற? அப்போ தேவையில்லாத வேலையை செஞ்சால் அவனுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், நோய் வரும்.
இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொப்பை உள்ளவங்களே இல்லை. அந்த காலத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா தொப்பை உள்ளவங்கள நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாருக்கும் உடம்பு இருகலாகவே இருக்கும். காரணம் என்னென்னா, அப்போவும் என்ன பண்ணாங்க, அந்த சோளக்காடி குடித்தாங்க, கேழ்வரகு கூழ் குடித்தாங்க. கேழ்வரகு கூழ் குடித்தா கூட நீ ஒரு சொம்பு கேழ்வரகு கூழ் வந்து இப்போ வாங்கி குடித்தா கூட நீ முரட்டுத்தனமாக வேலை பார்க்கணும். அப்போ தான் அது உடம்புக்கு போய் சேரும். இல்லைன்னா அது உடம்புக்கு கேடாக மாறிவிடும். அப்போ அந்த காலத்தில் நல்ல உடல் உழைப்பு, சைக்கிளே இப்போ கிடையாது. சைக்கிள் கடை வச்சுருப்பாங்க. சொந்தமாக சைக்கிள் வச்சுருக்கவங்களே ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்களே கம்மியாக தான் இருப்பாங்க. எடுத்து அப்போனா கடையில் போய் வாடகைக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி நடைமுறை அப்போ இருந்தது. அப்போ நடந்து தான் போனாங்க, நடந்தாங்க. எங்கே போனாலும் நடந்தாங்க. ஒரு தோட்டத்துக்கு நடந்து தான் போவாங்க. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து தான் போவாங்க தோட்டத்துக்கெல்லாம். பக்கத்து ஊருக்கு போனால் சைக்கிளில் போவாங்க. உடல் உழைப்புக்கு அப்போ வயலில் வேலை பார்ப்பாங்க, நிலத்தை உழுவாங்க, அப்புறம் மம்பட்டி எடுத்து வெட்டுவாங்க. அப்போ அவங்க வந்து சோறு சாப்பிட்றதுல நியாயம் இருக்குது. அந்த மாதிரி முரட்டுத்தனமான வேலை இருந்தால் மட்டுமே நீ சோறு சாப்பிடு. சும்மா உட்காந்து தான் நான் இருக்கிறேன், எந்த வேலையுமே எனக்கு பெருசாக செய்கிறதில்ல, ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன்னா நீ ஏன் சோறு சாப்பிட்ற? அப்படி சாப்பிட்டா உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை உனக்கு எதுக்கு? அப்படி நீ சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா அதுவே உனக்கு நோயாக மாறும். அப்படி தான் நோய் வந்ததுக்கு காரணம், மிக முக்கிய காரணம். அதுவும் ஒரு காரணம். நோய் வந்ததுக்கு இதுவும் ஒரு மிக முக்கிய காரணம். அதே நேரத்தில் இப்போ வந்து ஒருத்தர் வந்து பல ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, உட்காந்தே தான் வேலை பார்க்குறாரு, பல பேரை வேலை வாங்குறாருல, அவருக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, மூளையில் வலிமை தேவை. அதுக்கு வெறும் இட்லி, வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டா பல பேரை வேலை வாங்க முடியாது. ஒரு ஆஃபீஸராக இருக்கார், அவர் ஏசி ரூமில் தான் இருக்கார், அப்போ அவர் சோறு சாப்பிட்லாமா அப்படின்னா, அவர் சோறு சாப்பிட்லாமா அல்லது மாமிசம் சாப்பிட்லாமா சாப்பிட்னா சாப்பிட்ணும். ஏன்னா பல பேரை வேலை வாங்குறாரு, ரொம்ப சிந்திக்கிறாரு, பயங்கரமாக சிந்திக்கிறாரு, மூளைக்கு சரியான வேலை நடக்குது, பல பேரை வேலை வாங்கணும், கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும், பயந்துக்கிட்டே இருக்கார், நிறைய பயப்படுறாரு, அவரை நம்பி ஒரு நிர்வாகம் இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவருக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அப்படிப்பட்டவர் மாமிசம் சாப்பிடு, மீனை சாப்பிடு, எதனாலும் சாப்பிடு, நல்ல. அப்போ அளவுக்கு அதிகமான வலிமை. ஆனால் நீ ஓய்வாக இருக்கிற, ரிட்டையர்ட் ஆகிட்ட, சும்மா தான் இருக்கிற அப்படின்னா உனக்கு பெருசாக பிளானிங் எதுவுமே இல்லை, திட்டங்கள் எதுவுமே இல்லை, நாளை போக்க வேண்டியதுதான், பொழுதை கழிப்பது தான் என்னுடைய வேலை அப்படின்னா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவையில்லை என்றால் அந்த வலிமை தருகிற சோறு உனக்கு எதற்கு என்பதுதான் எனது கேள்வி. அந்த வலிமை தருகிற பிரியாணி உனக்கு எதற்கு? தேவையில்லாமல் சாப்பிட்டேன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், உனக்கு நோய்கள் வரும். தேவையில்லாத பிரச்சனை தான் நோய் சீக்கிரமாக காரணம்.